ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக உபாகமம் முப்பத்து ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர்தாமே உனக்கு முன்பாகப் போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னைக் கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான்.
இஸ்ரவேல் ஜனத்தை எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருந்த மோசேயினுடைய நாட்கள் நிறைவேறி அவர் யோசுவாவினிடத்தில் அந்த பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய நாள் வந்தபோது யோசுவாவை பார்த்து மோசே சொன்ன வார்த்தைகளில் ஒரு பகுதியை நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். பிரதானமாய் அவர் சொன்ன காரியம், கர்த்தர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதோடு சேர்த்து மோசே சொல்லுகின்றார், நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று. நம்முடைய வாழ்க்கையில் அடிக்கடி வரக்கூடிய இரண்டு பிரச்சனைகள் பயமும் கலக்கமும். சில காரியங்களை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கு கலக்கமாக இருக்கும். நாளைய தினத்தை குறித்தும் எதிர்காலத்தை குறித்தும் முன்னே இருக்கக்கூடிய பிரச்சனையினுடைய முடிவு எதுவாக இருக்கும் என்கிறதை குறித்த எண்ணங்கள் நமக்குள்ளே வரும் பொழுது மிகப்பெரிய அச்சமும் குழப்பங்களும் கலக்கங்களும் நம்முடைய இருதயங்களில் வந்துவிடுகின்றது. எவ்வளவுதான் வயதும் அனுபவமும் விசுவாசமும் உள்ளவர்களாய் இருந்தாலும் தடுமாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வராமல் போவது இல்லை. சில கடினமான சூழ்நிலைகள் நமக்கு மிகப்பெரிய சந்தேகங்களை உண்டாக்கி விடுகின்றது. சில சந்தர்ப்பங்களிலே தேவன் நம்மோடு கூட இல்லாமல் இருப்பாரோ, தேவன் என்னை விட்டு விலகி விட்டாரோ, கர்த்தருடைய உதவி எனக்கு கிடைக்காமல் போய்விட்டதோ, இப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்முடைய உறுதியை அசைத்து பார்க்கின்றதா இருக்கின்றது. கர்த்தர் என்னோடு இருந்தால் எனக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஏன் சம்பவிக்கும்? நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருந்திருப்பேனே, என்னுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றியாய் இருந்திருக்குமே என்றெல்லாம் நம்முடைய சிந்தைகள் நமக்குள்ளே பலவிதமாக அலை பாய்ந்து கொண்டிருக்கும். ஒன்றை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், தேவன் நம்மோடு கூடத்தான் இருக்கின்றார். நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு பல வேதனைகளையும் துன்பங்களையும் சந்தேகங்களையும் ஐயப்பாடுகளையும் உண்டாக்குகின்றது. ஆனால் கர்த்தர் இவைகளின் நடுவிலே நம்மோடு இருக்கின்றார். உன்னை விட்டு அவர் விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில நீங்களும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். தேவன் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். உங்களுக்கு முன்னே இருக்கக்கூடிய பயங்கள், கலக்கங்கள், சந்தேகங்கள், குழப்பங்கள் இவைகள் எல்லாவற்றையும் உங்கள் இருதயங்களிலிருந்து அகற்றி விடுங்கள். நம்பிக்கையின் உறுதியோடு இருங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், வெற்றியை கொடுப்பார். ஆகவே உங்களோடு இருக்கிற கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள், வெற்றி காண்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எப்போதும் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். ஆகவே பயங்களையும் கலக்கங்களையும் தாண்டி இந்த நம்பிக்கையில் உறுதியாய் நின்று வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.